அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
இதுல இருக்க ஒரு மேஜரா பண்ணக்கூடிய ஒரு அதை இன்னொரு ஒரு எப்படி சொல்றது இன்னொரு ஒரு ஒர்க்குன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து நிறைய அதுக்கு தீவனமா கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? பார்த்தீங்கன்னா ஆடு, கோழி, மாடு எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. ஈவன் வடை கூட செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து இப்போ நம்ம ஃபார்ம்லையும் வளர்ச்சி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். பர் கேஜி வந்து டென் ருபீஸ் அப்படின்ற ரேஷியோ தான் கொடுக்குறோம். பட் ஆனால் இது வந்து ஒன்ஸ் நீங்கள் கொண்டு போய் ஒரு இடம் நீங்கள் உங்களோட ரைஸ் ஃபீல்டில் அதிகமாக இருக்கும். நெல் வயலில் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமாக வரும். ஒரு தடவை வாங்கி கொண்டு போட்டுட்டீங்க அப்படின்னா போட்டு அது கண்டினியூஸாக வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு மறுபடியும் அதே ஃபீல்டில் நீங்கள் நெல் நட்டாலும் மறுபடியும் அசோலா வந்துடும். இது வந்து ஒரு பாசி இனத்தை சேர்ந்தது. அதோட சிங்கிள் ஒரு சிங்கிள் ஸ்போர்ட்ஸ்னு சொல்லுவோம், ஸ்பைரல்னான்னு சொல்ற ஒரு பாசில் வந்து அது சாயில இருக்கு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அது இப்ப தாமரை குளத்துல பாத்தீங்கன்னா தாமரை இருக்கும். அந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா தண்ணி வச்சு போய் காஞ்சி போயிடும். அடுத்த வருஷம் தண்ணி வந்தோம்னா தாமரை வந்துடும். மேபி ஏதோ ஒரு தண்டோ ஏதோ ஒரு சின்ன ஒரு சீடு இருக்கும் இருந்துச்சு அப்படின்னா அது அது ரீசனால வருது. அதே மாதிரிதான் இதுவும். ஓகேங்களா? இதுல பாத்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சுல இருந்து முப்பது பர்சன்ட் வந்து புரதச்சத்து இருக்கு. ஓகேங்களா? பதினாலுல இருந்து பதினஞ்சு நார் சத்து. கொழுப்பு வந்து ரொம்ப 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 கம்மி. அதனாலதான் வந்து நம்ம என்ன பண்றோம் சொல்றோம், ஆடு மாடு கோழிக்கெல்லாம் அதிகமா கொடுக்க சொல்றதுக்கு மேஜர் ரீசனே இதுதான். ஓகேங்களா? அதே மாதிரி மாவு சத்து ஃபார்ட்டி ஃபைவ்ல இருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் இருக்கு. மேக்ஸிமம் தாது உப்புக்கள் இதோட கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் அதிகம். ஏன்னா இது வந்து ஆக்சுவலா வந்து கடல்ல இருந்து எடுத்த ஒரு பாசி இனத்தை சேர்ந்தது. ஓகே, அதனால தாது உப்புகளோட கான்சன்ட்ரேஷன் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஓகேங்களா? பல நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்குன்னு சொன்னா இதை பத்தி நிறைய ஸ்டடிஸ் போயிட்டு இருக்கு. ஈவன் வந்து நம்ம யூனிவர்சிட்டியில கூட போயிட்டு இருக்கு. மேஜரான ஃபுட் மெட்டீரியல் என்ன இருக்கு இதுல அப்படின்ற காம்போசிஷன் என்ன இருக்கு அதுவும் ஐடென்டிஃபை பண்றதுக்கு நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது உற்பத்தி முறைகள். இதை வந்து ஈஸியா வந்து நம்ம வந்து ப்ரொடக்ஷன் பண்ணிக்கலாம். ஈவன் வந்து நம்ம வீட்டில் ஒரு அஞ்சு மாடோ பத்து மாடோ இருக்கு, அதே நேரத்தில் ஒரு அஞ்சு ஒரு ஐம்பது கோழி நூறு கோழி வச்சிருக்கோம், ஆடு இருக்கு அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு தேவையான ஃபுட்டு வந்து எல்லா சமயத்திலுமே வெளியே வாங்கி கான்சென்ட்ரேட் ஃபுட் வந்து கொடுக்க முடியாது. அதே நேரத்தில் எல்லா நேரத்திலும் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. அப்போ அதுக்கு இது மாதிரி வந்து நம்ம மெட்டீரியலை ரெடி பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒன்ஸ் நம்ம வீட்டில் இருக்க ஆடோ மாடோ அதை சாப்பிட்டு பழகிக்கிச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம இதையே கொடுத்துக்கலாம். ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு நாளைக்கு ஃபைவ் கேஜி ஒரு ஒரு டென் கேஜி அந்த ரேஷியோவில் கொடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட இன்னொரு கான்சென்ட்ரேஷன் வாங்குற மெனு ஃபுட் மெட்டீரியல் வந்து அதோட வேல்யூவை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு கீழே இருக்கிற இந்த மாதிரி ஆழம்னா தொட்டி பார்த்துருப்பீங்க, அது வைக்கலாம். அதே மாதிரி இந்த கீழே வந்து இந்த பாலி பாலித்தீன் ஷீட் இருக்கும், ஒரு மாதிரி ப்ளூ கலர்ல, அது சும்மா ஒரு அரை அடி தான் ஹைட் இருக்கும். ஓகே, அதுல சும்மா கொஞ்சோண்டு மண செம்மண் ஏதோ ஒரு மணலை போட்டுட்டு அதில் கொஞ்சோண்டு சாணி பாலை கரைச்சி விட்டுட்டு கொஞ்சமா ஸ்பைரல் வந்து இது மாதிரி ஃபங்கஸ் வாங்கிட்டு ஒரு கால் கிலோ அரை கிலோ அதில் கொட்டி விட்டீங்க அப்படின்னா ஒரு இருபது நாள்ல ஃபுல்லாவே படர்ந்துரும். நீங்க ஒரு ஓரமா கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு அரிச்சு நீங்க மட்டும் எதுக்கு யூஸ் பண்ணுமோ அதுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். அது இன்னைக்கு நீங்க அரிச்சு கொண்டு போட்டீங்க அப்படின்னா அந்த ரெண்டு நாள் அது ஃபுல்லா மறுபடியும் வந்து பரவிடும். அதாவது ஸ்பைரல் இருக்கிறதுல ஒரு மேஜர் எப்படி சொல்றது ஒரு கேரக்டர்னு வச்சுக்க, அப்படி பரவ பரவ ஆரம்பிச்சனால நம்ம நிறைய ஹார்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கணும். ஈவன் வந்து ஒரு மீன் குட்டை வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த மீன் குட்டையில கூட ஸ்பைரல் விடலாம். ஸ்பைரல் நிறைய வந்து அந்த மீன்கள்ல
ஃபார்ம்ல இப்போ பார்த்தோம் சார், அது வந்து அந்த கிரீன்னஸ் அதில் இல்லை.
ம். இல்ல அது வந்து நான் ஆக்சுவலா மேல வந்து சேர் நெட் போடல, அது கஜா புயல் வந்ததுனால சேர் நெட் போடாதனால வெயில் டைரக்டா அதுல சன்லைட் பட்டுச்சு அப்படின்னா கருகிரும். ஓகேங்களா? டைரக்டா அதுல சூரிய ஒளி படக்கூடாது. நில அதுக்காக தான் நிழல்ல போட சொல்றது. அதுக்கு மேல நமக்கு சேர் நெட் இருந்துச்சு எதுக்கு?
வேற ஏதாவது போடணுமா? சாணி
அதான் கொஞ்சோண்டு அந்த பாலித்தீன் சீட்ல கொஞ்சமா நம்ம வீட்டு மண் இருக்கு பாத்தீங்கன்னா அதை கொஞ்சம் அள்ளி போட்டுட்டு அதோட கொஞ்சம் சாணி தண்ணியை மட்டும் கரைச்சி அதில் ஊற்றி இந்த ஸ்பைரல் கொஞ்சம் விதை இருக்கு பார்த்தீங்களா அதை கொஞ்சம் தூ எடுத்து கொஞ்சம் தெளிச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா அது பாட்டுக்கு மண்டிடும். ஒரு டைம் தான். நீங்க மொத்தமா எப்போ ஹார்வெஸ்ட் பண்றீங்களோ அதுக்கப்புறம் தான் மறுபடியும் வாங்கி போடணும். அது வரைக்கும் பண்ண தேவையில்ல. கொஞ்சம் கொஞ்சமா ஹார்வெஸ்ட் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது அவ்வளவுதான், அது பாட்டு வந்துகிட்டே இருக்கும் லாஸ்ட் வரைக்கும்.
அப்பப்போ கொஞ்சம் சாணி போடணும்.
அப்பப்போ சாணி பால் மட்டும் ஒரு பதினஞ்சு ஒரு தடவை கரைச்சி ஊத்தணும்.
சூப்பர் பாஸ்பேட்
சூப்பர் பாஸ்பேட் போடலாம், அது போடணும்னு அவசியம் இல்லை. பட் ஆனால் சாணி பால் மட்டும் கரைச்சி கரைச்சி நீங்க ஊத்திக்கிட்டே இருந்தீங்க
குறைஞ்சிருது ஒரு கட்டத்தில். ஒரு வாரத்துக்கு ஃபுல்லாக வருது, அடுத்தது ரெண்டு வாரத்துக்கு ஃபுல்லாக வரப்போ சூப்பர் பாஸ்பேட்டும் சாணியும் போட்டால் நல்லா வரும்.
நல்லா இருக்கு. ஓகேங்களா? பண்ணலாம், அதுவும் பண்ணுங்க. ஓகேங்களா? நமக்கு நிறைய
பால் உற்பத்தி கிடைக்கும் சார்.
ஆமா இது சொல்றேன், அடுத்த ஸ்லைட்ல வரும். ஓகேங்களா?
டெய்லி கலக்கி விடணுமா சார்?
என்னங்க
அசோலா டெய்லி கலக்கி விடணும் இல்லையா?
அசோலா கலக்கிலாம் விட தேவையில்ல, கலக்கிலாம் எதை விட தேவையில்ல. அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஒரு ஓரமாவே அள்ளிக்கிட்டு போகணும். நடுவில் அங்கங்க கை வச்சு இல்லாம ஒரு ஓரமாவே அள்ளிக்கிட்டு அந்த ஓ அது என்ன பண்ணும் அப்படின்னா எங்கெங்க ஸ்பேஸ் இருக்கும் அந்த அந்த செடியோட சரி அந்த இதோட கேரக்டர் என்ன பண்ணா எங்க கேப் இருக்கோ அங்க உடனே வந்து பரவும். இப்போ நீங்க ஒரு ஓரத்தை தள்ளிட்டு போயிட்டீங்கன்னா அந்த இடம் ஃபுல்லாக ஸ்பேஸ் வந்து சும்மா இருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக சல்லுன்னு உடனே வந்து பரவ ஆரம்பிச்சிடும். அது அதே நேரத்தில் உங்களுக்கு தேவை இல்லை அப்படின்ற பட்சத்தில் கூட நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அதை எடுத்துக்கிட்டே இருக்கணும். நீங்க எடுக்காம விட்டுட்டீங்க அப்படின்னா அது பேசாம அப்படியே இருக்கும், வளராது. நீங்க கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து எடுக்க அந்த கேப் அங்கங்க கிரியேட் ஆகும்போது அது நிறைய வந்துகிட்டே இருக்கும். அதுதான் அசோலாவுக்கு ஒரு மேஜர் கேரக்டர். அதனால தான் நம்ம நிறைய ஈஸியாக அதை ப்ரொடக்ஷன் பண்ண முடியுது, இல்லைன்னா பண்ண முடியாது. ஓகேங்களா? அதுக்கு நிறைய டெக்னாலஜி தொட்டி வச்சுக்கலாம். அந்த ஸ்டீல் பாலித்தீன் ஷீட் இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு பண்ணலாம். இந்த இரும்பு தொட்டிலையும் நீங்க ரெடி பண்ணி அதுல கூட வைக்கலாம். ஓகேங்களா? இது வந்து சிமெண்ட் தொட்டியில நிறைய பிரைவேட் கம்பெனிஸ் என்ன பண்றாங்க, இதுல இருந்து மேஜரா ஃபுட் மெட்டீரியல் எடுக்கிறோம் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில நிறைய கம்பெனிஸ் வந்து நிறைய ஒரு பத்து ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர் அந்த ரேஷியோல கூட நிறைய சிமெண்ட் தொட்டியில இந்த மாதிரி அசோலாவை ப்ரொடக்ஷன் பண்றாங்க. ப்ரொடக்ஷன் பண்ணி ஒரு சில மாட்டுக்கு தீவனமோ ஆட்டுக்கு தீவனம் அந்த மாதிரி நிறைய அது சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அது இந்த லென்த் பிரெத் எல்லாம் உங்களோட கன்வீனியன்ட்டை பொறுத்து. உங்க வீட்டுல நிறைய ஆடு மாடு கோழி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க அந்த லென்த் பொறுத்து மட்டும் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம்,
அப்படியே எடுத்து போட்டுக்கலாமா சார்? இல்லை
அப்படியே எடுத்து போடலாம். ஒரு சில டைம் லைட்டா நிழல மட்டும் காய வச்சு போடலாம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்து
கோழிக்கு அப்படியே போட்டுடலாம் சார், மாட்டுக்கு வந்து அலசிட்டு போடணும்.
அலசிட்டு அலசிட்டு கொஞ்சம் லைட்டா கொஞ்சம் உணர விட்டு போட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இதை வந்து நம்ம வந்து நெல் வயல் இருக்கு பார்த்தீங்களா, அதுல அதிகமா போடலாம். நெல் வயல்ல ஒரு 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 கிலோ ரெண்டு கிலோ வாங்கி போட்டு விட்டீங்க அப்படின்னா அது நெல் வயல் ஃபுல்லாவே பரவிடும். இது பரவுறதுனால நிறைய ரெண்டு மூணு நன்மைகள் இருக்கு. ஒண்ணு ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா களையே முளைக்காது.
ஃபர்ஸ்ட் அதுதான், அதுக்காக தான் இது ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா காற்றுல இருக்க நைட்ரஜனை அப்சர்வ் பண்ணி சாயிலுக்கு கொடுக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த அசோலா போட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் வீட்டில் நம்மளே இருக்கணும், அஞ்சு பேர் இருக்கோம் அப்படின்னா அஞ்சு பேர் அந்த ஃபீல்டு நடந்தா மட்டும் போதும், யூரியாவே போட தேவையில்ல. ஏமா நடக்கும்போது என்ன பண்ணுவோம், அசோலா காலில் மிதிச்சு உள்ள அமைச்சிருவோம் மண்ணுக்குள்ள. அப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணும், அது மக்கி போயிடும். அதுல இருக்க நைட்ரஜன் சோர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம நெல் பிளான்ட் வந்து எடுத்துக்கும். அதுக்காக தான் அசோலா போட சொல்றது. அசோலா போட்டுட்டு களை எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம், ஆளுங்களை விட்டு சும்மா நடந்து போனாங்களாலே நம்ம காலுக்குள்ள பட்டு பட்டு உள்ள போயிடும். உள்ள போன மெட்டீரியல் எல்லாமே வந்து நைட்ரஜனா மாறிடும். நைட்ரஜனா மாறி அதை எடுத்துக்கும். சொல்லுங்க சார்.
ஆக்சுவலாக எங்களுக்கு என்னன்னா, என்னுடைய அனுபவத்தில் யூரியா போடும்போது ஃபிஃப்டீன் டேஸ் இலைச்சுருட்டு புழு தாக்குதல் இருக்கு.
ஆ இருக்கும் இருக்கும்.
பட் இது இது இப்போ நைட்ரஜன் அதிகமாக கொடுக்கும்போது இலைச்சுருட்டு புழுவோட தாக்குதல் இதுக்கு வருமா?
ஆ இதுக்கு வராது, இதுக்கு வராது. புரியுங்களா? அதே மாதிரி நீங்க யூரியா வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி கேஜி சொல்றோம் பர் ஏக்கருக்கு, பர் ஹெக்டேருக்கு. அந்த ஒன் ஃபிஃப்டி கேஜியை நீங்க ரெண்டு டைம் மூணு டைமா கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இலை சுருட்டு புழுவோட தாக்கம் அதிகமா இருக்கும். நீங்க அதையே அஞ்சு டைம் ஆறு டைம் பிரிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா இலை சுருட்டு புழு தாக்கமே இருக்காது. புரியுதுங்களா? பிரிச்சு கொடுக்கும் ஆ பிரிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காது. புரியுதுங்களா? அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இதை வந்து கால்நடைகளுக்கு தீவனமா கொடுக்குறாங்க. புரியுது? அது ஈவன் ஆடு மாடு கோழி எல்லாத்துக்குமே கொடுக்குறாங்க. ஓகேங்களா? கறவை மாட்டுல பாத்தீங்கன்னா பதினஞ்சுல இருந்து இருபது பர்சன்ட் வந்து பால் உற்பத்தி அதிகப்படுத்துது. இதெல்லாம் வந்து சயின் சயின்டிபிக்கா கண்டுபிடிச்ச உண்மை. ஓகேங்களா? அதே நேரத்துல முட்டையில பாத்தீங்க அப்படின்னா மஞ்சள் அடர்த்தியா கொண்டு வருது. அந்த மாதிரி நிறைய சொல்றாங்க. ஓகேங்களா? அதனால நீங்களும் வந்து மேக்ஸிமம் அதே நேரத்துல எப்படி சொல்றது, கறவை மாட்டுக்கு ஒண்ணுல இருந்து ஒண்ணு புள்ளி அஞ்சு கிலோ வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால நீங்க உங்க வீட்டுல ஒரு பத்து மாடு இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு பெரிய சிமெண்ட் தொட்டிலேயே வந்து மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ண ஆரம்பிக்கலாம். பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நிறைய கிடைச்சிச்சு அப்படின்னா ஒன்ஸ் உங்களுக்கு தேவையான பொருளுக்கு வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் பக்கத்துல எடுத்து யாராவது கேட்கறாங்க அப்படின்னா ஒரு கிலோ டென் ருபீஸ் அந்த பேசிஸ்ல கூட நீங்க கொடுக்கலாம். கொடுத்தா அதுல ஒரு இன்கம் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதுதான் ஆடு மாடு கோழி எல்லாத்துக்குமே கொடுக்குறாங்க. புரியுதா? ஈவன் வந்து டைரக்டா அப்படியும் கொடுக்கலாம். அதர்வைஸ் கொஞ்சம் லைட்டா வந்து சேர் ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லது. ஓகேங்களா? இது தீவனத்தோட ஒரு சில இதில் கலந்து வைக்கிறாங்க, தீவனம் தனியாகவும் வைக்கிறாங்க. ஓகேங்களா? இது பண்ணலாம். ஓகேங்களா? இதுல ஏதாவது டவுட் இருக்குங்களா? இதெல்லாம் வந்து எப்படின்னா ஒருங்கிணைந்த பண்ணையத்துல சின்ன சின்னதா செய்ய வேண்டிய வேலை. இந்த சின்ன சின்னதா வேலையை செஞ்சோம் அப்படின்னா நம்ம ஒருங்கிணைத்துல மேஜர் மெட்டீரியல் இருக்கும் பார்த்தீங்கன்னா ஆடு மாடு கோழி, அதுக்கு செலவு பண்ற காசை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கலாம். அதுக்காக கொடுக்குற ஒரு சில மெட்டீரியல் தான் இதெல்லாமே. ஓகேங்களா? இதுவும் சரி, அதே நேரத்துல காயர்பித் கம்போஸ்டும். ஓகேங்களா? பண்ணுங்க. அதே நேரத்தில் இது நிறைய ஸ்பீசிஸ் இருக்கு, ஒரு நாலஞ்சு வகையான ஸ்பீசிஸ் இருக்கு, அதாவது ரகம் இருக்கு. நமக்கு இப்போ ஒரு ஸ்பைரல் வந்து நிறைய வருது, அதுவே போதும். ஓகேங்களா? ஒன்ஸ் நீங்க பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா நிறைய அதுக்கு யூஸ் பண்ண நீங்களே கொண்டு போயிருவீங்க. அடுத்தடுத்த மெட்டீரியலாக கொண்டு கன்வெர்ட் ஆகணும் அப்படின்ற மென்டாலிட்டியில் இப்படி கோழி மாடு, இப்போ கோழி ஆடு மாடுக்கெல்லாம் இதை கொடுக்கணும்னு யார் கண்டுபிடிச்சா? ஒரு சில யாராவது ஒரு வில்லேஜ் பேஸ் யாரோ ஒருத்தங்க தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. கண்டுபிடிச்சி அது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்பர் ஒன்னா ப்ராடக்ட்டை வெளியே போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருக்குங்களா அதில்?
இயற்கையான மீன் குட்டையில போடலாமா?
என்னங்க சார்?
இயற்கையான மீன் குட்டையில.
போடலாம், நீங்க எதுல வேணாலும் போடலாம். ஓகேங்களா? மீன் குட்டையில இருக்க மீன் வந்து கொஞ்சம் தான் இதை சாப்பிடும், எல்லாத்தையும் சாப்பிடாது. ஏன் வந்து இந்த ஸ்பைருலினா போடணும் அப்படின்னா, இந்த ஸ்பைருலினா கையில அள்ளி பார்த்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு கையில எடுக்கும்போது பார்த்தா கீழே நிறைய வேறு வேறா தெரியும்.
பிரச்சனை இருக்கு.
சொல்லுங்க.
சன்லைட்டு போகாதனால கீழே உள்ள பாசி வளராம டிஓசி வந்துடுது.
பிஓடி ஆக்சிஜன் டிமாண்ட் குறைஞ்சிரும்.
அது குறைஞ்சி போய் மீனெல்லாம் மேலே வர ஆரம்பிச்சிடும்.
அதை வந்து எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சுக்கணும். அப்படியே மொத்தமா வந்து கவர் பண்ற மாதிரி லெவலுக்கு நம்ம விடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இதுல என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த ஸ்பைருலினா பாசி நிறைய நல்லா ஞாபகம் வச்சுங்க, நிறைய பூச்சி இருக்கு. சரி, நிறைய பூச்சி இருக்கு. அந்த பூச்சி எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா தண்ணியில தான், தண்ணிக்கு தான் ரொம்ப அட்ராக்ட் பண்ணும். மீன் வந்து நிறைய பூச்சியை சாப்பிடும். அப்புறம் மீன் மீனுக்கு வந்து மேஜர் ஃபுட்டு பார்த்தீங்கன்னா நிறைய இன்செக்ட். இந்த ஸ்பைரல் சார் அசோலாவை நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அசோலாவோட வேறு பூச்சி வந்து தண்ணியில விழுவும், விழுந்துட்டு எந்திரிச்சு ஓடி போயிடும். பட் இந்த அசோ அசோலா போட்டிருந்தோம் அப்படின்னா அந்த வேர்ல போய் மாட்டிக்கும், அதால எஞ்சி போக முடியாது. அதுக்காக தான் அசோலா போட சொல்றது. அந்த பூச்சி எல்லாத்தையும் மீன் சாப்பிட்டுக்கும். எல்லா மீனுமே வந்து அசோலா சாப்பிடணும்னு சொல்ல முடியாது. சாப்பிட்டாலும் கொஞ்சம் தான் லிமிட்டடாக சாப்பிடும். நீங்க மீன் குட்டையில போட்டுட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதை அப்படியே விட்டு ஃபுல்லா கவர் பண்ண விட்டுட்டீங்க அப்படின்னா மீனுக்குள்ள வந்து ஆக்சிஜன் கிடைக்காது. பயாலஜிக்கல் ஆக்சிஜன் டிமாண்டுன்னு சொல்லுவாங்க. அது இல்லாம போயிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா மீன் எல்லாம் செத்துரும். புரியுதா? அதை கொஞ்சமா குறைச்சிக்கலாம். எந்த குட்டையில வேணாலும் போடலாம், பட் அதை ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணணும். ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க, அடுத்து சார் பார்ப்பாங்க.